வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த July 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் துலா ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய சாதகமான நேரங்களை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராயவிருக்கின்றது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். துலா ராசியில் மூன்று முக்கியமான நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளன. சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் துலா ராசியின் தொடக்கப் பகுதியில் அமைந்துள்ளன. இந்த பாத அமைப்பு படைப்புத் திறன் மற்றும் கலை ஆர்வத்தை வளர்க்கும் தனித்துவமான ஆற்றலைக் கொண்டுள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு நல்ல காலம் அமையும். விதையின் முளைப்பு போல உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படும். தொழில்நுட்பம் மற்றும் நவீன கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் துலா ராசியின் மையப் பகுதியில் முழுமையாக அமைந்துள்ளன. இந்த நட்சத்திர அமைப்பு சுதந்திரமான சிந்தனை மற்றும் தனித்துவமான அணுகுமுறைக்கு உகந்த காலத்தை குறிக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் புதிய வழிகளை ஆராயும் ஆர்வத்துடன் செயல்படுவார்கள். சூரிய உதயம் போன்ற தெளிவான நோக்கம் உருவாகும். தொடர்பாடல் திறன்கள் மேம்படும். புதிய நண்பர்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்கள் துலா ராசியின் இறுதிப் பகுதியில் உள்ளன. இந்த பாத அமைப்பு இலக்கை நோக்கிய உறுதியான முயற்சிகளுக்கு ஏற்ற தருணத்தை வழங்குகிறது. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் நீண்டகால திட்டங்களில் முன்னேற்றம் காண்பார்கள். நெல்லின் முதிர்ச்சி போல பொறுமையான முயற்சிகள் பலனளிக்கும். தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும். குழு செயல்பாட்டில் சிறப்பான பங்களிப்பு வழங்குவார்கள். இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை ஆராய்வோம். July 2025 மாதத்தின் கிரக அமைப்பு துலா ராசியினருக்கு சிறப்பான அழுத்தம் மற்றும் திசையை வழங்குகிறது. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் மிதுன ராசியில் 9ஆம் வீட்டில் நிலை பெற்று அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்த சூழலை உருவாக்குகிறார். ஜூலை 17ஆம் தேதி முதல் கடக ராசியில் 10ஆம் வீட்டுக்கு நகர்வதால் தொழில் வாழ்க்கையில் புதிய உயர்வுகள் எதிர்பார்க்கலாம்.
இந்த இயக்கம் விளக்கின் ஒளி போல் படிப்படியான தெளிவை வழங்கும். முதல் பாதியில் ஆன்மீக அறிவு மேம்படும், இரண்டாம் பாதியில் நடைமுறை வெற்றிகள் கிடைக்கும். புதன் பகவான் முழு மாதமும் கடக ராசியில் 10ஆம் வீட்டில் நிலை பெற்று தொழில் மற்றும் தொடர்பாடல் துறைகளில் சிறப்பான வாய்ப்புகளை வழங்குகிறார். ஜூலை 18ஆம் தேதி முதல் வக்ர நிலையில் இருப்பதால் முக்கியமான முடிவுகளை மறுபரிசீலனை செய்வது நல்லது. இந்த வக்ர காலம் தொடர்பாடல் மறுபரிசீலனை காலமாக அமையும். எழுத்து, பேச்சு, தொழில்நுட்ப திறன்களில் ஆழமான புரிதல் உருவாகும். சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் தன் சொந்த ராசியான ரிஷப ராசியில் 8ஆம் வீட்டில் நிலை பெற்று மாற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு வலுவான ஆதாரம் வழங்குகிறார். ஜூலை 27ஆம் தேதி முதல் மிதுன ராசியில் 9ஆம் வீட்டுக்கு நகர்வதால் அதிர்ஷ்ட வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றம் சந்தனத்தின் நறுமணம் போல் படிப்படியான நன்மைகளை வழங்கும். உறவுகள், கலை, அழகு சார்ந்த விஷயங்களில் மேம்பாடு காணப்படும். செவ்வாய் பகவான் மாத பெரும்பகுதியில் சிம்ம ராசியில் 11ஆம் வீட்டில் நிலை பெற்று வருமானம் மற்றும் நண்பர்களின் ஆதரவை வழங்குகிறார். ஜூலை 29ஆம் தேதி முதல் கன்னி ராசியில் 12ஆம் வீட்டுக்கு நகர்வதால் ஆன்மீக நோக்கில் முன்னேற்றம் காணலாம். இந்த பரிவர்த்தனை தேனின் இனிமை போல் இனிய மாற்றங்களை குறிக்கிறது. இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் நல்ல காலங்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் நிலை பெறுவது தொழில் முன்னேற்றத்திற்கு சிறப்பான அடையாளமாக அமைகிறது. கடக ராசியில் அமைந்துள்ள இந்த கிரக சேர்க்கை உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறையுடன் தொழில்முறை வெற்றிகளை வழங்குகிறது. புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். இசையின் லயம் போல தொழில்முறை வாழ்க்கையில் ஒத்திசைவு நிலவும். தொழில்முறை தொடர்பாடல் துறையில் விசேஷமான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். எழுத்து, ஊடகம், தொழில்நுட்பம் மற்றும் கல்வித்துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு திறனின் வெளிப்பாடுகள் அமையும். புதன் வக்ர காலத்தில் கூடுதல் கவனத்துடன் ஆவணங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை கையாள வேண்டும். நிர்வாக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழு பணிகளில் தலைமைத்துவ பாத்திரம் வழங்கப்படும். கோயிலின் அமைதி போல பணியிட சூழலில் நல்லிணக்கம் நிலவும். சக ஊழியர்களின் ஆதரவு மற்றும் மேலாளர்களின் அனுகூலம் கிடைக்கும். ஜூலை மாத இறுதியில் செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டுக்கு நகர்வது வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களில் சாதனை நேரங்களை குறிக்கிறது.
ஆராய்ச்சி, மருத்துவம் மற்றும் ஆன்மீக சேவை துறைகளிலும் முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். தொழில்முறை கல்வி மற்றும் திறன் மேம்பாடு திட்டங்களில் சேருவது பயனுள்ளதாக அமையும். தமிழின் செம்மை போல தாய்மொழி அல்லது உள்ளூர் பண்பாட்டு அறிவை தொழிலில் பயன்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். 8ஆம் வீட்டில் சுக்கிர பகவானின் சொந்த நிலை மற்றும் 11ஆம் வீட்டில் செவ்வாய் பகவானின் நிலை பொருளாதார ரீதியில் உகந்த முன்னேற்றத்தை குறிக்கின்றன. 8ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் உச்சநிலையில் இருப்பதால் கூட்டு நிதி, முதலீடுகள் மற்றும் காப்பீடு விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வங்கிக் கடன்கள், அடமான வசதிகள் எளிதில் கிடைக்கும். நீண்டகால முதலீடுகளில் மேம்பாடு காணப்படும். மழையின் பேரருள் போல பொருளாதார ஆதாரங்கள் பெருகும். 11ஆம் வீட்டில் செவ்வாய் பகவானின் நிலை வருமான ஆதாரங்களை பலப்படுத்துகிறது. கூடுதல் வருமான வழிகள், பக்க வியாபாரம், முதலீட்டு லாபங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் மூலம் பொருளாதார ஆதரவு கிடைக்கும். புதிய முயற்சிக்கு தகுந்த நேரத்தில் நிதி உதவி கிடைக்கும். உடல் நலத்தில் 6ஆம் வீட்டில் சனி பகவானின் நிலை கூடுதல் கவனம் தேவை என உணர்த்துகிறது. வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சமச்சீரான உணவு முறை கடைபிடிப்பது அருமையான பலன்களை தரும். நாள்பட்ட நோய்களுக்கு முறையான மருத்துவ கவனிப்பு அவசியம். மனநல ஆரோக்கியத்திற்கு 9ஆம் வீட்டில் குரு பகவானின் நிலை தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தை வழங்குகிறது. யோகாசனம், பிராணாயாமம், தியானம் போன்ற ஆன்மீக பயிற்சிகள் மன அமைதியை வளர்க்கும். இயற்கை சூழலில் நேரம் செலவிடுவது மன உளைச்சலை குறைக்கும். ஜூலை மாத இறுதியில் சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டுக்கு நகர்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் தகுந்த முன்னேற்றத்தை குறிக்கிறது. அழகு மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகளில் நியாயமான அணுகுமுறை பின்பற்றுவது நல்லது. இயற்கை மருத்துவம் மற்றும் பாரம்பரிய சிகிச்சை முறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நீர் சார்ந்த உடற்பயிற்சிகள், நீச்சல், நடைப்பயிற்சி போன்றவை உடல் வலிமையை அதிகரிக்கும். தாமரை மலர்ச்சி போல உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்று தளங்களிலும் வளர்ச்சி பெறுவதற்கான அடித்தளம் இந்த மாதம் அமையும். இப்போது நம்மால் ஏற்கப்பட்ட கிரக வலிமைகளின் வெளிப்பாடாக உறவுகள் துறையில் மாற்றங்களை ஆராயலாம். சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டில் தன் சொந்த ராசியான ரிஷபத்தில் நிலை பெறுவதால் மனதின் ஆழத்தில் புதிய புரிதல்கள் உருவாகுகின்றன.
வாழ்க்கை துணையுடனான உறவுகளில் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் மேம்படும். இது புதிய மாற்றங்களுக்கும் வளர்ச்சி பாதைகளுக்கும் உறுதியான ஆதாரமாக அமையும். மண வாழ்க்கையில் புதிய அம்சங்கள் வெளிப்படும். ஆழமான உரையாடல்கள் மூலம் புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக மனத்தில் இருந்த எண்ணங்களை அன்பின் வெளிப்பாடாக பகிர்வதற்கான சாதகமான நேரம் இது. ஜூலை 27ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டுக்கு நகர்வதால் உறவுகளில் புதிய நம்பிக்கை மற்றும் ஆன்மீக பரிமாணங்கள் உருவாகும். தாமரை மலர்ச்சி போல படிப்படியாக குடும்ப உறவுகளில் இனிமை மேம்படும். தத்துவார்த்த உரையாடல்கள் கணவன் மனைவி இடையே அதிகரிக்கும். சமூக மற்றும் தொழில்முறை உறவுகளில் புதன் பகவானின் வக்ர நிலை சிறிது கூடுதல் கவனம் தேவைப்படுவதை குறிக்கிறது. இந்த நிலை தொடர்பாடல் மறுபரிசீலனை காலமாக அமைகிறது. நண்பர்கள் மற்றும் சகோதரர்களுடன் பொறுமையான அணுகுமுறை முக்கியம். காதல் உறவுகளில் செவ்வாய் பகவானின் 11ஆம் வீட்டு நிலை எதிர்கால திட்டமிடலுக்கு ஏற்ற சூழல் வழங்குகிறது. நீண்டகால கொண்டாட்டங்கள் எதிர்பார்க்கலாம். இது தெளிவான திட்டமிடலுக்கான நல்ல தருணம். இந்த அடித்தளத்தில் குடும்ப வாழ்க்கையின் விசேஷமான அம்சங்களை ஆராய்வோம். குரு பகவான் 9ஆம் வீட்டில் நிலை பெறுவதால் குடும்ப அமைதி மற்றும் பெரியவர்களின் ஆசிர்வாதத்திற்கு வழிவகுக்கும். வீட்டில் மதிப்பு மற்றும் மரியாதையின் சூழல் நிலவும். பெற்றோர்களுடனான உறவில் புதிய புரிதல் மேம்படும். இப்போது நிலவும் கிரக அமைப்பு குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்துகிறது. தாய் தந்தையர் மீதான மரியாதை அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால வளர்ச்சி சார்ந்த விஷயங்களில் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். ராகு பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதால் படைப்புத்திறன் மற்றும் கல்வி ஆர்வம் ஊக்குவிக்கப்படும். புதிய கற்றல் முறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப நிதி நிர்வாகத்தில் சிறந்த ஒருங்கிணைப்பு நிலவும். பொதுவான செலவுகள், சேமிப்பு, முதலீடுகள் ஆகியவற்றில் உறுப்பினர்களிடையே உடன்பாடு ஏற்படும். இசையின் லயம் போல குடும்ப முடிவுகளில் ஒத்திசைவு காணப்படும். சகோதர சகோதரிகளுடனான உறவில் புதிய நெருக்கம் மேம்படும். பழைய கருத்து வேறுபாடுகள் தீர்க்கப்படும். குடும்ப விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் பங்கேற்பார்கள். வீட்டு சூழலில் அமைதி மற்றும் நல்லிணக்கம் நிலவும். சிறிய தவறான புரிதல்கள் விரைவில் தீர்க்கப்படும். குடும்ப மரபுகள் மற்றும் பண்பாட்டு விழுமியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படும். குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலத்தில் மேம்பாடு காணப்படும். சனி பகவான் 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்தாலும் குடும்பமாக ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை பின்பற்றுவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும்.
குடும்ப வளர்ச்சியுடன் மூலோபாய முன்னேற்ற வழிகளை, அதாவது நுட்பமான ஆழமான திட்டங்களையும் தீர்க்கமான செயல்முறைகளையும் ஆராய்வோம். தொழில்முறை வளர்ச்சியில் புதிய திசைகளை ஆராயும் வாய்ப்பு கிடைக்கும். 10ஆம் வீட்டில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் நிலை பெறுவதால் தொழில் துறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சாதனை நேரங்கள் உருவாகும். எதிர்பார்க்காத நேரங்களில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நெட்வொர்க்கிங் மற்றும் தொழில்முறை உறவுகளை வலுப்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் புதிய வணிக கூட்டாண்மைகள் மற்றும் ஒத்துழைப்பு வாய்ப்புகள் உருவாகலாம். விளக்கின் ஒளி போல் படிப்படியாக உங்கள் தொழில்முறை வட்டம் விரிவடையும். நிதி திட்டமிடலில் புதிய கண்ணோட்டம் பெறுவீர்கள். முன்னர் ஆராய்ந்தபடி 8ஆம் வீட்டில் சுக்கிர பகவானின் சொந்த நிலை கூட்டு நிதி, முதலீடுகள் மற்றும் காப்பீடு விஷயங்களில் அருமையான பலன்கள் வழங்குகிறது. பொருளாதார ஆலோசகர்களுடன் ஆலோசித்து நீண்டகால சேமிப்பு திட்டங்களை மேம்படுத்தலாம். கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் புதிய பாதைகளை ஆராயலாம். ஆன்லைன் கோர்ஸ்கள், பட்டறைகள், செமினார்களில் பங்கேற்பது நன்மை தரும். நீண்டகால திட்டங்களுக்கான அடித்தளம் இந்த மாதம் அமையும். சமூக பொறுப்பு மற்றும் தொண்டு நிறுவனங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை சமூக நலனுக்காக பயன்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். சமுதாய சேவையில் ஈடுபடுவதன் மூலம் மன நிறைவு பெறுவீர்கள். பயண திட்டங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். புதன் வக்ர காலத்தில் பயண ஏற்பாடுகளை மறுபரிசீலனை செய்வது நல்லது. இந்த மாற்றங்கள் இறுதியில் சாதகமான பலன்களையே தரும். இந்த அடித்தளத்துடன் ஆன்மீக வளர்ச்சியை கவனிப்போம். இந்த மாதம் உள்முக சிந்தனை மற்றும் ஆன்மீக தேடலுக்கு தகுந்த நேரமாக அமையும். 9ஆம் வீட்டில் குரு பகவானின் நிலை ஞான ஒளி போல் உங்கள் வாழ்க்கையில் புதிய அர்த்தங்களை வெளிப்படுத்துகிறது. உயர் தத்துவங்கள், வேத சாஸ்திரங்கள் மற்றும் தெய்வீக நூல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தெளிவான மனநிலையுடன் உயர்நிலை பயிற்சிகளில் ஈடுபடலாம். தியானம் மற்றும் யோகாசனம் புதிய ஆழம் கொண்டு வரும். முன்னர் குறிப்பிட்டபடி சனி பகவான் 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் உடல் நலத்தில் கூடுதல் விழிப்புணர்வு தேவையாகும். இந்த சூழலில் மெய்ப்பொருள் பயிற்சிகள் உடல் மற்றும் மனத்திற்கும் தொகுந்த பலன்கள் தரும். பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவற்றில் தொடர்ச்சியான முயற்சி மேற்கொள்ளுங்கள். மன அமைதிக்கு இவை நன்கு ஏற்ற வழிகள். கோயில்களில் தரிசனம் மற்றும் தெய்வ உரைகள் கேட்பது போன்ற செயல்கள் அமைதி வளர்க்கும்.
பகுத்தறிவு சிந்தனை மற்றும் நம்பிக்கையின் சமநிலை ஊக்கமாக வளரும். ராகு பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதால் பாரம்பரிய ஞானத்தில் புதிய கற்றல் அணுகுமுறைகள் உருவாகும். நவீன நடைமுறைகளில் மரபியல் பார்வையை கற்கும் ஆர்வம் பெருகும். குடும்ப மரபுகளில் ஆழமான பற்றுடல் மேம்படும். முன்னோர்களின் வழிபாட்டு முறை நன்றாக புரிந்து நடைமுறைப்படுத்தும் முயற்சி வளரும். தெய்வ வழியில் துணை நிற்கும் உறவுகள் வலுவடையும். ஆர் ஞான வழிகாட்டிகள் வழிகூட்டும் நேரம். புதிய நெறிமுறைகள் கொண்ட சமூகங்கள் தங்களோடு அறிமுகம் தரும். இவர்களுடனான உரையாடல்கள் உள்தேடல் பாதையில் புதிய வழிகாட்டுதல்களை தரும். இயற்கை இடங்களுடன் இணைப்பு மனச்சாந்தியை ஏற்படுத்தும். இந்த மாதம் கிரகங்களின் ஒத்திசைவால் மெய்சாதனங்களுக்குரிய உகந்த சூழல் அமையும். தெளிவான நோக்கத்துடன் உத்கிரம நிலைக்கு நீங்கள் நகர்வீர்கள். முன்னதாக நாம் எடுத்துக்காட்டியபடி கிரக அமைப்புகள் தனிப்பட்ட வளர்ச்சியிலிருந்து சமூக ஒருங்கிணைப்புக்கான இயற்கையான முன்னேற்றத்தை வழங்குகின்றன. 11ஆம் வீட்டில் செவ்வாய் பகவானின் நிலை சமூக நெட்வொர்க்கிங் மற்றும் கூட்டு முயற்சிகளில் தெளிவான முன்னேற்ற சூழலை உருவாக்குகிறது. குரு பகவானின் ஆதரவு இப்போது சமூக தலைமைத்துவத்தில் வெளிப்படுகிறது. உங்கள் அறிவு மற்றும் பாரம்பரிய விழுமியங்கள் சமூகத்தில் மதிப்பீடு பெறும். அழகியல் நயத்தின் பதிப்பாக உங்கள் கலாச்சார அடையாளம் சிறப்பான அங்கீகாரம் பெறும். தொழில்முறை சமூகங்களில் உங்கள் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரிக்கும். சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானின் நிலை தொழில் நெட்வொர்க்கிங்கில் மிக உகந்த வாய்ப்புகளை உருவாக்கும். சக தொழிலாளர்கள், வணிக கூட்டாளர்கள், வாடிக்கையாளர்களுடனான உறவுகளில் புதிய ஆழம் மேம்படும். சமுதாய சேவை மற்றும் தொண்டு முயற்சிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சனி பகவானின் நிலை சேவை மனோபாவத்தை வலுப்படுத்தும். உங்கள் திறமைகளை சமூக நலனுக்காக பயன்படுத்தும் சாதனை நேரங்கள் வந்து சேரும். விளக்கின் ஒளி போல் உங்கள் அறிவு மற்றும் அனுபவம் பிறருக்கு வழிகாட்டுதலாக அமையும். நண்பர்கள் மற்றும் சகாக்களுடனான உறவுகள் நம்பிக்கையுடனும் நற்கருத்துகளுடனும் வலுப்படும். பழைய நட்புகள் புதிய பரிமாணங்களை பெறும். புதியவர்கள் ஒத்துழைப்பிற்கும் நல்ல எதிர்விதிகளுக்கும் வழிவகுப்பார்கள். கூட்டு நலன்களை முன்னிறுத்திய செயல்பாடுகள் நீண்டகால நன்மைகளை உருவாக்கும். நமது முழுமையான ஆய்வின் அடிப்படையில் இந்த மாதம் மூலோபாய முடிவுகள் எடுப்பதற்கான தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. முக்கிய முடிவுகளுக்கான உகந்த நேரங்கள் மற்றும் கவனமாக அணுக வேண்டிய காலங்கள் தெளிவாக அடையாளம் காணப்படலாம். தொழில் மற்றும் நிதி முடிவுகளுக்காக ஜூலை மாத தொடக்கம் சாதகமானது.
சுக்கிர பகவான் சொந்த ராசியில் இருப்பதால் அடித்தள ஆதரவை வழங்குகிறார். புதன் வக்ர காலம் ஜூலை 18 முதல் முக்கிய ஒப்பந்தங்கள் மற்றும் நீண்டகால கடமைகளை மறுபரிசீலனை செய்ய நேரம் ஏற்பத்தக்கதாக இருக்கலாம். அவசரமின்றி பரிந்துரை பெற்றதோடும் சிந்தனையுடன் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் நேர்மையான பலன்களை அளிக்கக்கூடும். உறவுகள் மற்றும் குடும்ப விஷயங்களில் சமநிலையுடனான அணுகுமுறை பயனளிக்கலாம். சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் இடம் நோக்கி நகர்வதால் உறவுகளில் புதிய தெளிவை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. பொறுமையுடனும் மதிப்பீட்டுடனும் குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்தும் செயல்பாடுகள் சிறப்பாக அமையலாம். முனைந்த காலை நேரத்தில் சூரிய உதயத்தின் அமைதியை சிந்திக்கச் செய்யும் சூழலில் பிராணாயாமம் மற்றும் ஆழமான சுவாச பயிற்சிகள் மன அமைதிக்கு நல்ல அத்தியாயமாக அமையக்கூடும். துலா ராசி வாயு தத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் சுவாச ஆழத்துடன் கூடிய தியானம் மன ஒழுக்கத்தில் அழுத்தமளிக்கும். நமசிவாய அல்லது ஓம் நமோ நாராயணாய ஆகிய மந்திரங்களை அன்புடன் ஜபம் செய்வது கிரகச்சாந்திக்கான ஒழுங்கு மற்றும் உள்ளொளிக்கு வழிகாட்டும். வெள்ளை, வெளிர் பச்சை, வெளிர் நீலம் ஆகிய நிற ஆடைகள் சாந்தி மற்றும் ஆதரவான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடும். வெள்ளிக்கிழமையில் வெள்ளை ஆடை அணிவது சுக்கிர பகவானின் கருணையை பிரதிபலிக்கும் உள் நம்பிக்கையை ஊக்குவிக்கலாம். செம்பருத்தி, ஜாதி மல்லி, தாமரை போன்ற பூக்களை வீட்டில் வழிபாடுகளில் சேர்ப்பது நற்கருணையின் வாயிலாக உள்ளிடும். வெள்ளிக்கிழமையில் லட்சுமி பூஜையில் ஈடுபடுவது பொருளாதார வளர்ச்சிக்கு வழிகாட்டும். வளர்ப்பிறை நாட்களில் புதிய முயற்சிகளை மென்மையாக துவக்கலாம். புண்ணிய காலங்களில் கோயிலில் தரிசனம் செய்து தர்ம செயல்களில் ஈடுபடுவது கிரக அனுகூலத்தையும் ஆன்மீக நன்மையையும் உருவாக்கும். குரு மற்றும் சுக்கிர பகவான்களுக்கு விசேஷ வழிபாடு செய்வது அறிவும் செல்வமும் சமநிலையாக வளர எளிதாக்கும். நீர்ச்சத்து அதிகமுள்ள பழங்கள், பச்சை இலைக்காய்கறிகள், முளைகட்டிய தானியங்கள் ஆகியவை துலா ராசியின் சமநிலை இயல்பிற்கு ஏற்ற உணவுத் தேர்வுகள். தேன், பால், நெய் போன்ற இயற்கை இனிப்புகளை மிதமாக உட்கொள்வது ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் வழிகளில் ஒன்றாக இருக்கலாம். பரிகார மந்திரங்கள் தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்க உரையில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கேற்ப அவற்றை தனிப்படையாக பார்வையிடலாம். இந்த மாதத்தின் சந்திர நிகழ்வுகள் ஆன்மீக தொடர்பிலும் குடும்ப நலனிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஜூலை 10ஆம் தேதி அன்று ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது.
இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை 24ஆம் தேதி அன்று ஆடி amavasai நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த July 2025 மாதம் துலா ராசியினருக்கு பலதரப்பட்ட வாய்ப்புகளையும் சமநிலை கொண்ட முன்னேற்றத்திற்கான சாதகமான கால நேரத்தையும் வழங்குகிறது. தனிப்பட்ட அனுபவங்களிலிருந்து தொடங்கி வாழ்க்கையின் பல துறைகளுக்குள் விரிந்த செயல்பாடுகள் வரை நாம் பார்வையிட்ட அனைத்து அம்சங்களும் ஒரே சக்தி ஓட்டத்திற்கு இணைந்து உங்களின் வாழ்வு பாதையை சீராக்கும் விதமாக அமைந்துள்ளன. கிரக இயக்கங்களின் படிநிலைகள். சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீடு நோக்கி மெதுவாக நகர்கிறார். செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் வீட்டிற்குள் பரிணமிக்கிறார். இந்த நகர்வுகள் மாற்றம், வளர்ச்சி மற்றும் எளிமையான முன்னேற்றத்தின் இயற்கை ஓட்டத்தை பரிந்துரைக்கும் வகையில் அமைந்துள்ளன. வக்ர நிலையில் உள்ள புதன் மற்றும் சனி பகவான்கள் ஆழமான மறுபரிசீலனைக்கு ஏற்ற கால நேரத்தை உருவாக்குகின்றனர். இவைகள் தடைகளாக அல்லாமல் தெளிவுடைய திட்டமிடலுக்கும் நீண்டகால நன்மைகளுக்குமான நம்பகமான வாய்ப்புகளாக நோக்கப்பட வேண்டும். தொழிலில் நிலைநிறைவு, நிதியில் நுண்மையான முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, குடும்பத்தில் ஒத்திசைவு, ஆரோக்கியத்தில் நல்ல நிலை, ஆன்மீகத்தில் அமைதி, இவைகள் அனைத்தும் துலா ராசியின் சமநிலை மனப்பான்மையின் வெளிப்பாடாக அமையலாம். மழையின் பேரலை ஒத்தவாறு இந்த மாதத்தின் ஆற்றல்கள் உங்கள் வாழ்வியல் அனைத்து பகுதிகளையும் புத்துணர்வுடன் சீராக்கும். பாரம்பரியத்தையும் நவீன அணுகுமுறைகளையும் இணைத்து செயல்படும் போது சிறந்த பலன்கள் தேயவில்லை என உறுதி செய்யலாம். இந்த தொகுப்பு பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. உங்கள் தனிப்பட்ட ஜாதக அமைப்புக்கேற்ப கணிப்புகள் மாறுபடலாம். கிரக இயங்குதளத்தை நம்பிக்கையுடன் ஏற்று நுண்மையான தீர்மானங்களுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வளர்ச்சியின் திசை ஒளிரட்டும், உறவுகளில் இனிமை நிலவட்டும், உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு விரிவாகட்டும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.